உங்களுக்கு KFC துரித உணவுகள் பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் கேனல் ஹார்லாந்து சாண்டர்ஸ் கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். அவரின் பயணம் எல்லோருக்கும் வெற்றிக்கான தூண்டுதலையே கொடுக்கும். விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு ஆகியவை இணைந்தால் எந்த வயதிலும் வெற்றியை உருவாக்க முடியும் என்பதை அவரின் வாழ்க்கை பயணம் சொல்கிறது. கேனல் சாண்டர்ஸின் KFC chicken உரிமை பிரான்சைஸ் தேவையில்லை என்று சொல்லப்பட்டு நிராகரிக்கப்பட்டவர். 2 குக்கர், மாவு, மசாலா கலவைகள் போன்றவைகளை அவரின் காரில் எடுத்துச் சென்று ஊரூராக சுற்றித் திரிந்து ஒவ்வொரு உணவகங்களுக்கு சென்று அவரின் சிக்கன் செய்யும் முறையை விளக்கி விற்பனை செய்ய முயன்றார். சிறு வயதில் பல தோல்விகளை சந்தித்தவர். 1890 பிறந்தார். அவருக்கு 5 வயது இருக்கும்போது அவரது தந்தை காலமானார். 12 வயது இருக்கும்போது அவரது தாயார் மறுமணம் செய்து கொண்டார். இதனால் அவரது மாமா வீட்டில் வளர்ந்தார். 15 வயது இருக்கும்போது இராணுவத்தில் சேர்ந்தார். அங்கு அவர் கழுதையை கையாளுபவராக இருந்தார். வெறும் 4 மாதங்களுக்கு பிறகு வேலையை விட்டு வீடு திரும்பினார். அவர் முதல் பாதி வாழ்க்கையில் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை என மாறி மாறி செய்தார். நீராவி இரையில் என்ஜினில் எரிபொருள் நிரப்புதல், காப்பீடு விற்பனை, விளக்குகளை உருவாக்குதல், டயர்கள் விற்பனை மற்றும் படகு ஓட்டுநர் போன்ற பல வேலைகளை செய்தார். 1930இல் 40 வயது இருக்கும்போது கென்டக்கி பகுதியில் ஷெல் ஆயில் நிறுவனத்தின் உணவகத்தை எடுத்து நடத்தினார். அப்பொழுதுதான் பல மூலிகைகள் மற்றும் மசாலாக்களுடன் சமைக்கப்பட்ட கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் KFC சிக்கனை தயாரித்தார். 1956இல் $105 ஓய்வூதியமாக பெற்று அதிலிருந்து விலகினார். KFC chicken உரிமையை உணவகத்திற்கு விற்க முடிவு செய்து 2 ஆண்டுகள் 1009 முறை நிராகரிப்பிற்கு பிறகு KFC chicken உரிமையை ஒரு உணவகத்திற்கு விற்றார். 9 வருடங்களுக்குள் 600 உணவகத்தை KFC தொடங்கியது. 1965இல் பிரவுன் என்பவருக்கு $2 மில்லியன் தொகைக்கு KFC நிறுவனத்தை கேனல் சாண்டர்ஸ் விற்றார். கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் KFCS 120 நாடுகளில் 20,000த்திற்கும் மேற்பட்ட உணவகத்தை கொண்டுள்ளது. இவை விற்பனை அளவில் உலகின் இரண்டாவது உணவுச் சங்கிலியாகும்.